ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட அநேகர் ஃபோன் மூலமாக ஜெபிக்க சொல்றீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறீங்க. அதற்காக நன்றி சொல்கிறோம். அவர்களுக்காக எங்கள் டீம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நினைச்சுறாங்க, ஜெபிக்கிறாங்க. நீங்களும் எங்களுக்காக நினைச்சீங்க, ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நான் கேட்டதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஏன் என்னுடைய ஜெபத்துக்கு மட்டும் பதில் வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏன் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கல? தாவீதின் விண்ணப்பத்தை கேட்டீங்களே, ஏன் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கல அப்படி சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, வாய் விட்டு கேட்டதை இந்த நாளில் நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். எதெல்லாம் வாய் விட்டு நீங்க தெய்வ சமூகத்துல கேட்டீங்களோ அதையெல்லாம் இன்னைக்கு பெற்றுக்கொள்ள போறீங்க. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவர்களுக்கு தந்தருளி அவர்களுடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். நீங்க வாய் விட்டு எதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுனீங்களோ அதையெல்லாம் இந்த நாள்ல பெற்றுக்கொள்ள போறீங்க. எதையெல்லாம் தேவ சமூகத்துல கேட்டீங்களோ அதை ஆண்டவர் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அவர் தரப்போறாரு. என்ன காரியத்திற்காக நீ மன்றாடி ஜெபித்து கொண்டிருக்கலாம். உன் பிள்ளையுடைய மனம் திரும்புதலுக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். கணவனுடைய மனம் திரும்புதலுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அல்லது பிள்ளையுடைய மன அல்லது மனைவியுடைய மனம் திரும்புதலுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய பெற்றோருடைய மனம் திரும்புதலுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கலாம். எதையெல்லாம் நீங்க வாய் விட்டு தேவனுடைய சமூகத்துல கேட்டீங்களோ அதையெல்லாம் இன்றைக்கு நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உன்னத்திலிருந்து கொடுக்க போறாரு. எதையெல்லாம் விரும்பி கேட்டிருக்கீங்களோ அதையெல்லாம் அவர் கொடுத்து உங்கள் உதடுகளின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாம இருந்து இந்த நாட்கள்ல நீங்க விரும்புறதை கொடுத்து உங்களை கனப்படுத்த போகிறாரு. ஏன் கலங்குறீங்க? ஏன் வேதனைப்பட்டு துக்கிக்கீங்க? ஆண்டவரே, வருட கணக்கா என் கணவன் ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். என் புள்ள ரட்சிக்கப்படணும்னு சொல்லி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வீடு வேணும்னு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை வேணும்னு ஜெபிச்சு கொண்டு இருக்கிறேன். ஒரு நல்ல பிசினஸ் வைக்கணும்னு ஜெபிச்சு கொண்டு இருக்கிறேன். ஆனா ஒன்றுமே என் காரியத்துல மட்டும் நடக்கலையே, மற்றவங்களுக்கெல்லாம் நடக்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கலங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ வாய் விட்டு கேட்டதை இன்றைக்கு நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். எதையெல்லாம் நீங்க வாய் விட்டு கேட்டீங்களோ அதையெல்லாம் இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படியான காரியத்தை ஒரு வாசலை ஆண்டவர் உங்களுக்கு திறக்க போகிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு தந்தருளி. உன்னுடைய மன விருப்பம் என்னது? உன்னுடைய விருப்பம் என்னது? உன்னுடைய ஆசை என்னது? அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உன்னுடைய ஏக்கம் என்னது? அதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறபடினால என்னென்ன காரியத்திற்காக வாய் விட்டு தேவனுடைய சமூகத்துல கேட்டீங்களோ அதை இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள போறீங்க. பயப்படாதீங்க.
கலங்காதீங்க, அவர் உங்க கூட இருந்து காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற ஐயா, உம்முடைய கரந்தோட வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகள் மேல் பாய்ந்து செல்லுவதாக. இந்த நாள்ல யார் யாரெல்லாம் வாய் விட்டு கண்ணீர் வடித்து உபவாசித்து ஜெபித்து கொண்டிருந்தார்களோ அந்த ஜெபத்திற்குரிய பதிலை இந்த நாளில் நீர் கொடுத்து அவர்களை கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரம் ஆண்டவரே கூட இருந்து ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாள்ல தகப்பனே திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட இவர்கள் எடுத்திருக்க ஒவ்வொரு காரியத்திலும் மேன்மைப்படுத்துவீராக. பலன் கொண்டு திடமனத காரியத்தை நடத்து என்று சொன்னது போல இந்த நாள் அவர்கள் எடுத்திருக்க ஒவ்வொரு காரியத்தையும் திட மனதாயிருந்து நடத்த நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.